இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே அட்டகாசமான கதை. பெரும்பாலான தமிழ் சினிமாக்கள்ல ஸ்டார்டிங்ல ஹீரோ வில்லன் கிட்ட அடி வாங்கிக்கிட்டே இருப்பாரு. அதை பார்க்குறப்போ நம்மளுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா கிளைமேக்ஸ்ல வாங்கின அடியெல்லாம் திருப்பி டபுள் மடங்கா நம்ம ஹீரோ கொடுக்குறப்ப நம்மளுக்குள்ள ஒரு உற்சாகம் பிறக்கும் இல்லையா? அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்குறப்போ. இப்போ நம்ம பார்க்க போற கதையும் அதே மாதிரி தாங்க. இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு முடிக்கும் போது உங்க மனசே நிறைஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட அற்புதமான கதையை தான் இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? சுந்தரம் குருக்களுக்கு ஐம்பத்தெட்டு வயது. காஞ்சிபுரம் அருகில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில் அர்ச்சகர். சுந்தரி மாமிக்கு வயது ஐம்பத்தொன்று. அவர்களின் ஒரே மகன் பரத்வாஜ் கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அமெரிக்காவில் வேலை பார்க்கிறான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். சிறு வயதிலேயே மிகவும் சுட்டியான பையன் பரத்வாஜ். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பது தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாடப்புத்தகமும் கையுமாக அலைவான். வகுப்பில் எப்போதும் அவன்தான் முதல் மாணவன். பிளஸ் டூவில் பள்ளி மாணவர்களின் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் மூன்றாவது இடத்திலும் வந்தான். இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்தான். அந்த நான்கு ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுந்தரம் குருக்கள் மிகவும் திண்டாடித்தான் போய்விட்டார். பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுகளான புத்தகம், உணவு, விடுதி கட்டணம் என மற்றவற்றுக்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஒரு ஓட்டு வீட்டையும் விற்றும் சமாளித்தார். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தான். அதன் பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அப்ரண்டிஸாக சேர்ந்தான். இரண்டு வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு அமெரிக்காவில் உள்ள கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான். படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவர். ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது மூன்று வேளையும் சாப்பிட கொடுத்து விடுவர். கண்காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது. சுந்தரம் குருக்களுக்கும் சுந்தரி மாமிக்கும் ஒரே எண்ணம்தான், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணைத்தான் மணம் முடிக்க வேண்டும் என்று. மருமகள் பவித்ரா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் அப்பா ஒரு ஹோட்டலில் சமையல்காரர். பிளஸ் டூ முடித்திருந்தால் வரதட்சணை, நகை, சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமண செலவுகளை செய்து திருமணத்தை முடித்தனர். திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் தனது மனைவியுடன் அமெரிக்காவுக்கு சென்று விட்டான். போன புதிதில் அவ்வப்போது போன் செய்து பேசிக் கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன் பின் மாதம் ஒரு முறை, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசலாயினர். திருமணத்திற்கு பின் அமெரிக்கா சென்ற பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவில்லை. அதற்கு பின் பரத்வாஜிடமிருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் கூட வந்தது கிடையாது. சுந்தரம் குருக்களுக்கும் சுந்தரி மாமிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலையெல்லாம் இல்லை. அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் மகன் இதோ இப்போதுதான் சொந்த ஊர் வருவதாக போன் செய்திருந்தான். அதற்குத்தான் சுந்தரி மாமி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் செய்து அமர்க்களப்படுத்தி கொண்டிருந்தாள். சுந்தரி மாமியிடம் மகன் போனில் பேசும்போதெல்லாம், அம்மா இங்க சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு தோட்டம் எல்லாம் இருக்கு, வீடு பெருக்க பாத்திரம் தேய்க்க துணி துவைக்க எல்லாவற்றிற்கும் மிஷின் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்க கூடவே தங்கிடுங்கம்மா, அங்க என்ன இருக்கு என்று அடிக்கடி கூப்பிடுவான். அப்பா கோவிலை விட்டு வருவார்னு தோணலையேப்பா, நீ இங்க வரும்போது அது பற்றி பார்க்கலாம் என்று கூறி வந்தாள் சுந்தரி மாமி. மகன் சொல்லி சொல்லியே சுந்தரி மாமிக்கு அந்த ஆசை அடிமனதில் தங்கிவிட்டது. எப்போதும் சுந்தரம் குருக்களிடம் வாய் ஓயாமல் கூறத் தொடங்கிவிட்டாள். ஒரு மாதமாவது அமெரிக்காவுக்கு போய் மகனுடன் அக்கடாவென்று இருந்துவிட்டு வர வேண்டும் என்று. இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கை கால் ஓடவில்லை. எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்றே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பரத்வாஜ் வரும் அன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் சுந்தரி மாமிக்கு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்க சிரமப்பட வேண்டாம், கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிய நேரமாகும், அதனால நாங்களே வந்துடுறோம் என்று கூறிவிட்டதால் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க ஒருவாறு மாலை மூன்று மணிக்கு வந்து சேர்ந்தனர் பரத்வாஜும் பவித்ராவும். ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டுக்குள் அழைத்தாள் சுந்தரி மாமி. சுந்தரம் குருக்கள், காலையிலிருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்காகத்தான் காத்திருக்காள், வாப்பா ஒரு வாய் சாப்பிடலாம் என்றார். இல்லப்பா, நாங்க பவித்ரா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம், அம்மா உன் கையால ஒரு காஃபி குடுமா, அது போதும் என்றான். அப்போதுதான் அவர்களுக்கு உரைத்தது அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லை என்று. மகனையும் மருமகளையும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்த ஆனந்தத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டனர். பெத்த மனமல்லவா? பவித்ரா தன் கையில் வைத்திருந்த துணிப்பையை மாமியாரிடம் கொடுத்தாள். அதில் சில சாக்லேட் வகைகளும் ஒரு புடவை ஜாக்கெட் வேட்டி துண்டும் இருந்தன. சுந்தரி மாமிக்கு பசியில் மயக்கமே வரும் போலிருந்தது. பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கே கிடந்தது. காஃபி சாப்பிட்ட சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்க கிளம்புறோம், அங்க பவித்ரா வீட்டுல தங்கிக்கிறோம், நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன், ஒரு மாசம் லீவ் இருக்குல்ல என்று கூறியவாறே கிளம்பி விட்டான் பரத்வாஜ். மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்களை ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பிவிட்டாள் பவித்ரா. சாமர்த்தியக்காரியாக மாறிவிட்டாள் அல்லவா? இவர்கள் இருவரும் அதை ருசி கூட பார்த்திருக்கவில்லை. இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுந்தரம் குருக்கள் வெளியில் எதையும் காண்பித்துக் கொள்ளவில்லை. சுந்தரி மாமி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளிவிட்டாள். ஒரே பையன்னு ஆசையா வளர்த்தோம், இப்ப அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்துல ஓடுறான், எனக்கு மனசு சங்கடமா இருக்குங்க என்றாள். சுந்தரம் குருக்கள் தான் அவளை பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார். இரண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் அந்த பரத்வாஜ் அப்பாவிடம் மட்டும் பேசினான். அப்பா, பவித்ராவுக்கு அவ அம்மாவை அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போய் ஒரு மாசம் கூட தங்க வச்சுக்க ஆசைப்பா. அவ அம்மாவும் பாவம் சின்ன வயசுலேருந்து குடும்பம் குழந்தைங்கள்னு உழைச்சி ஓடாயிட்டா. அதனால அவங்கள நாங்கள் இப்போ கூட்டிட்டு போக போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்கள் பொறுப்புப்பா. அப்புறம் பவித்ராவுக்கு தனியாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்குப்பா. அம்மாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒத்து போகாதுப்பா. அதனால நீங்கள் ஃபோன் கூட செய்யாதீங்க. நான் அப்பப்போ சமயம் கிடைக்கும்போது உங்களுக்கு ஃபோன் செய்கிறேன் என்றான். அத்தோடு அமெரிக்கா கிளம்பும் அன்றுதான் இருவரும் வந்து ஐந்து நிமிடம் இருந்துவிட்டு விடைபெற்று கிளம்பினர். அன்று இரவு, என்னங்க, நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு வந்ததிலிருந்து எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாசமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நிராசையாயிடுச்சு. சரி வாங்க தூங்கலாம், நீங்க நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு கோயிலுக்கு போகணும் என்றாள். அமெரிக்காவில் ஒரு நாள், என்னங்க நான் கர்ப்பமாக உள்ளேன் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். பேசாம உங்க அம்மாவை வரவழைச்சா என்னங்க, பிரசவம் முடிகிற வரை இங்கேயே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சு போடட்டுமே என்று பவித்ரா தன் கணவன் பரத்வாஜிடம் கூறினாள். நீதானே நமக்கு பிரைவசி தேவை, அவங்க இங்கே வந்தா சரிப்படாதுன்னு சொன்ன, இப்ப கூப்பிட்டா எப்படி வருவாங்க என்று பரத்வாஜ் கூறினான். சரி, எனக்கு மனசு சரியில்லை, இங்க புதுசா கட்டப்பட்ட அம்மன் கோயிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா, அங்க போயிட்டு வரலாம் என்றான். இவர்கள் போன போது அந்த கோவிலில் சற்று கூட்டமாக இருந்தது. அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திரை விலகி தீபாராதனை காட்டப்பட்டது. கண்களை மூடி கை குவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபாராதனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்து போனான் பரத்வாஜ். அங்கே நிற்பது யார்? அப்பாவா? கண்களை கசக்கிவிட்டு கொண்டு மீண்டும் பார்த்தான். அப்பா என்று அவனை அறியாமல் வாய் முணுமுணுத்தது. கொஞ்சம் இருப்பா, இதோ வரேன் என்று அங்கிருந்த வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்த அப்பா, அதோ அதுதான் நம்ம குவார்ட்டர்ஸ், வாங்க போகலாம் என்று சுந்தரம் குருக்கள் முன்னே வந்து நடக்க பேச்சற்று பின்தொடர்ந்தனர் பரத்வாஜும் பவித்ராவும். போனவுடன் வீட்டை பார்த்து அசந்து போய்விட்டான். டபுள் பெட்ரூம் வீடு. வீட்டில் இவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற சுந்தரி மாமி, சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவில் தர்மகர்த்தாவின் பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கேதான் இருக்காங்க. அவர்கள் கட்டிய கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. தர்மகர்த்தாவும் நீங்க அமெரிக்கா கிளம்புங்க, நான் இங்க வேற ஆளை பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்பாவும் சென்னையில நமக்கு யார் இருக்கா, தெய்வ கைங்கரியத்தை எங்கிருந்து செய்தா என்னன்னு புறப்பட சொல்லிட்டார். இங்கே அப்பாவுக்கு மாத சம்பளம் ஐந்து லட்சம் ரூபாய் என்று கடகடவென்று கூறி முடித்தாள் சுந்தரி மாமி. அம்மா, இப்போ உங்க மருமகள் தாய்மை அடைஞ்சிருக்கா, அவளுக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோணுது.
அவ அம்மா இப்ப வர முடியாத சூழ்நிலை. நீங்க ரெண்டு மாசம் எங்க கூட பிரசவம் வரை இருந்தா நல்லா இருக்கும்மா என்று பரத்வாஜ் கூறினான். அது சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடிச்ச மீதி நேரத்துல இங்க இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் சொல்லி கொடுக்கிறார். அதுக்கு இங்க இருக்கிறது தான் சௌரியம் என்றாள். அம்மா, அப்பா வர முடியலன்னா பரவாயில்ல, நீ மட்டுமாவது வாம்மா என்றான். இல்லப்பா, அப்பாவுக்கும் வயசாகிறது, அவரை பார்த்துக்கிறது தான் என் முதல் கடமை. அது மட்டும் இல்லாம தினமும் கோவில் பிரசாதங்கள் செய்கிற வேலையும் எனக்கு கொடுத்துருக்காங்க. வேதம் கத்துக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வர்றவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பும் எனக்கு இருக்கு. இதுக்காக எனக்கு மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கிறது. பரத்வாஜ், இவ்வளவு நாள் உனக்காகவே நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்டினியுமா இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். இது உனக்கு நன்கு தெரியும். ஆனால் கல்யாணமானவுடன் உனக்கு நாங்க தேவையற்று போயிட்டோம். கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனா என்ன, வேற புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இனிமேல் அந்த பந்தங்களை எங்களால் விட முடியாது. மேலும் பூஜை பண்டிகை என்று நாங்கள் இருவரும் அடிக்கடி நியூ ஜெர்சி, கலிபோர்னியா செல்வோம். அங்கு உள்ளவர்கள் இவரை அழைப்பார்கள். இதில் எங்களுக்கு நல்ல வருமானம். எங்கள் சேமிப்பு போக மீதமுள்ளதை சென்னையில் உள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு அனுப்புகிறோம். பணத்திற்கு இப்போது எங்களுக்கு பஞ்சம் இல்லை. சென்னையில் வளசரவாக்கத்தில் ஒரு வீடு வாங்கி உள்ளோம். ஒரு காலத்தில் உன் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்தோம். மூன்று வேளை உனக்கு சாப்பாடு போட்டுவிட்டு நாங்கள் பட்டினி கிடப்போம். ஆனால் இப்போது உன்னை பற்றி நினைக்க எங்களுக்கு நேரமில்லை. உனக்கு உதவ முடியாது. இப்ப மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு, நான் போய் பரிமாறணும் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் சுந்தரி மாமி. போகும்போது பவித்ராவிடம், எங்களுக்கு பல பணக்கார பெண்களின் ஜாதகம் வந்தது. ஆனால் நீ ஏழை குடும்பத்தில் பிறந்தவள், எங்களை எல்லாம் கைவிட மாட்டாய் என்று நினைத்து ஏமாந்து போய்விட்டோம். என் மகனை இப்படி மாற்றிவிட்டாய், அவனை உனக்கு அடிமையாக்கி விட்டாய். நாளைக்கு உனக்கும் ஒரு மகன் பிறப்பான், பிற்காலத்தில் உங்களையும் இப்படி நடத்துவான். கடவுள் உனக்கு தக்க தண்டனை கொடுப்பார். மாமியாரின் அனல் பறக்கும் பேச்சு அவளை ஈட்டியால் குத்துவது போல் இருந்தது. மகனிடம், போகும்போது அப்பாவிடம் எதுவும் பேசாத, அவர் எரிமலை போல் வெடித்து விடுவார், எதுவும் பேசாமல் கிளம்பு என்றாள். அப்புறம் நீ அடிக்கடி இங்க வருவது அவருக்கு பிடிக்கவில்லை. என்னை பார்ப்பது என்றால் மதிய உணவு வேளையில் கோவிலில் வந்து பார், சாப்பாடு போட்டு அனுப்புறேன் என்று மாமி பொரிந்து தள்ளிவிட்டு கிளம்பிவிட்டாள். பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்க கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினான். பரத்வாஜுக்கும் பவித்ராவுக்கும் தலை சுற்றுகிறது. பவித்ராவுக்கு மயக்கம் வரும் போல் இருந்தது. அம்மாவின் பேச்சு அவர்கள் இருவருக்கும் சாட்டையால் அடிப்பது போல் இருந்தது. வைராக்கியம் உள்ள அப்பா அவர்களை பார்க்காமல் கண்டு கொள்ளாமல் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இப்படி ஒரு கிளைமேக்ஸை நீங்க யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க.
பரத்வாஜுக்கும் மனைவி பவித்ராவுக்கும் இது சரியான சாட்டையடி இல்லையா? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.